வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two and group two ஏக்கு வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு தமிழ் பார்த்துட்டு வரோம், ஜிஎஸும் வந்து ஈவினிங் டைமில் வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ தமிழில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா வீடியோ ஃபோர் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ த்ரீ இல்லை, வீடியோ ஃபோர் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபோரில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா அறநூல் தொடர்பான செய்திகள் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏற்கனவே அறநூல் தொடர்பான செய்தியோட இன்ட்ரோ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலடியாரும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நான்மணி கடிகையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதோட பிடிஎஃப்பும் வீடியோ பதிவும் வந்து வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கோம். பிடிஎஃப் வந்து நம்ம Telegram சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணால் நம்ம Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பழமொழி நானூறு தான் வந்து பார்க்க போகிறோம். டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. இப்போ பழமொழி நானூறு இருக்குன்னா ஃபஸ்ட்டு எங்கே படிக்கிறதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நம்ம இந்த பேஸில் தான் வந்து எடுத்திருக்கோம். பழமொழி நானூறு வந்து நம்ம மெட்டீரியல் எடுத்திருக்கோம், எந்த பேஸில் எடுத்திருக்கோம், எங்கே படிக்கணும்னு சொல்லிட்டோம், ஃபஸ்ட்டே வந்து சொல்லிடுறோம். பழமொழி நானூறு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் வந்து கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் வந்து டேம் டூவில் வந்து பேஜ் நம்பர் டூவில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே சிக்ஸ்த்து நியூ புக்கில் வந்து செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் செவன்டீனில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செவன்த்தில் வந்து நியூ புக்கில் தேர்ட் டேர்மில் வந்து பேஜ் நம்பர் டூவில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் வந்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி மூன்றில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் சிறப்பு தமிழ்னு சொல்லி ஒரு புக் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் பதினாறில் வந்து பழமொழி நானூறு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பள்ளி புத்தகத்துலேருந்து எங்கெங்கே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, செவன்த்து, அது டுவெல்த்து வந்து கொடுத்துருக்காங்க. நியூ புக், ஓல்டு புக்கு இது எல்லாமே வந்து எடுத்திருக்கோம். இதுல இருந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து எடுத்திருக்கோம். ஒரே பாயிண்ட் வந்து ரெண்டு டைம் வந்தால் அதை வந்து ஸ்கிப் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியலும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அவுட் ஆஃப் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில பாயிண்ட் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அவுட் ஆஃப் சோர்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சில புக் வந்து ரெஃபர் பண்ணுறோம், இல்லைன்னா வந்து நம்ம Telegram சேனல் அப்லோட் பண்ணுறோம், அந்த பிடிஎஃப் வந்து அதுல வந்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கம்பல்சரி பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எந்த பேஸில் கேட்டிருக்காங்களோ அந்த பேஸில் வந்து படிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூற்றின் உருவம் பாருங்கள். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மூன்றுரை அரையனார். ஊர் பெயர் பார்த்தீங்கன்னா மூன்றுரை. அரையான்னா அரசனை குறிக்கும் பெயர். இப்போ அரையான் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அரையான் பார்த்தீங்கன்னா இந்த அரையான் வந்து எது குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அரசனை வந்து குறிக்குது. சமயம் பார்த்தீங்கன்னா சமணம். பாடல்கள் பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்கள் இருக்குது. பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. இதுதான் வந்து பழமொழி நானூறின் ஒரு இன்ட்ரோ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவர் மூன்றுறை என்னும் ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம். இப்போ பழமொழி நானூறு, இப்போ இப்போ மூன்றுறை அரையனார் இருக்கார்ல, அவர் வந்து மூன்றுறை என்னும் ஊரை வந்து ஆண்ட அரசனாக இருக்கலாம், அல்லது அரையான் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டு. நண்பர்களே, இப்போ கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வாங்கன்னா ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டு வாங்க. லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு டென் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், அதுக்கு வந்து ஆன்சர் பண்ண பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெயர் காரணம். ஒரு கதையோ வரலாற்று நிகழ்வோ கட்டி உரைக்கப்படும் பாடலின் இறுதியில் பழமொழி நீதி சுட்டுப்படுவதாலும் நானூறு பாடல்களை உடையதாலும் பழமொழி நானூறு என பெயர் பெற்றது. பழமொழி என்ற சொல் முதன் முதலில் அகநானூற்றில் வருகிறது. இப்போ வந்து இப்படி கூட ஒரு கொஷின் கேட்கலாம். பழமொழி என்ற சொல் வந்து எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நூலில் வருதுன்னு கேட்டாங்கன்னா அகநானூறு. பதினொன் கீழ்கணக்கு நூல்களுள் மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் இதுவே, பழமொழி நானூறு. வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா பழமொழி, முதுச்சொல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேற்கோள்கள். ஆற்றுணா வேண்டுவது இல், கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். அறமோ நரி நக்கிற்று என்ற கடல், கற்றலின் கேட்டலே நன்று. திங்களை நாய் குரைத்தற்று, பாம்பறியும் பாம்பின் கால், முள்ளினால் முள் களையுமாறு, ஆயிரம் காக்கை கோர்க்கல், முறைக்கு மூப்பு இளமையில். இதெல்லாம் வந்து முக்கிய மேற்கோள், இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் கொடுத்துருக்கோம் பாருங்க. கல்வியின் சிறப்பு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் சொல்லாத நாடில்லை. அந்நாடு வேறு நாடு ஆகா தமவேயம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவதில். ஃபஸ்ட்டு வந்து இதோட பாடலோட பொருள் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து சொல்லும் பொருளும் பார்ப்போம். பாடலின் பொருள் பாருங்க. கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையார் ஆவார். அவருக்கு புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடே இல்லை. அந்நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும்போது வழிநடை உணவை அவர் எடுத்துச் செல்ல வேண்டிய தேவையில்லை. எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து.
இது பாருங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவதில். இதுதான் வந்து பாடல். இதோட பாடலோட பொருள் தான் வந்து கீழே கொடுத்துருந்தோம். ஆற்றுணா வேண்டுவதில் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது பொருள். வழிநடை உணவு இதனை கட்டுச்சோறு என்று இக்காலத்தில் கூறுவர். இப்போ வந்து இந்த பாடலில் இருக்க சொல்லும் பொருளும் வந்து பார்ப்போம். ஆற்றவும் நிறைவாக, நாற்றிசை நான்கு திசைகள், கிழக்கு வடக்கு தெற்கு, தமவேயம்னா தம்முடைய நாடுகளே, ஆற்றுணா ஆறு பிளஸ் உணா, ஆறுனா வழி, உணானா உணவு, வழி உணவு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறுலேயே வந்து விருந்தோம்பல்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. மாறி ஒன்று இன்றி வருந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பன்மாகற்கு நீருலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் ஒன்றாகு மூன்றிலேல். இதுதான் வந்து பாடல். இதோட பாடலோட பொருள் பாருங்க. மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உரை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி பார்த்தீங்கன்னா ஒன்றாகு மூன்றிலே என்பதாகும். ஒன்றாகு மூன்றிலே என்பதாகும். ஒருமித்த வீடு எதுவும் இல்லை என்பது இதன் பொருள். தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வை தமிழ் இலக்கியங்கள் பேசுகிறது. நம்ம வீட்டில் நம்மக்கிட்ட வந்து எதுவுமே இல்லைனாலும் விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இருக்கிறத வச்சு வந்து சமைச்சு போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து தமிழ் இலக்கியங்கள் வந்து சொல்லுது. கடையேழு வள்ளல்கள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவளித்த செய்தி கூறும் பாடலை அறிவோம். நெக்ஸ்ட் வந்து சொல்லும் பொருளும். மாறினா மலை, வறந்திருந்தனா வறண்டிருந்த, புகவா உணவாக, மடமகள்னா இளமகள், நல்கினாள் கொடுத்தாள், மூன்றில் மூன்றில்னா வீட்டின் முன்னிடம். வீட்டின் முன்னிடம் பார்த்தீங்கன்னா தென்னைன்னு சொல்லுவாங்களே அது.
பழமொழி நானூறு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதுலேருந்து வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கொஷின் ஆன்சர் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து த்ரீ டு ஃபோர் செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. லாஸ்ட்டில் வந்து பத்து கொஷினுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஆன்சர் சொல்கிறீங்களோ, இப்போ லாஸ்ட்டில் இப்போ வந்து ஒரு டென் கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து த்ரீ செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். அந்த டைமுக்குள்ளே ஆன்சர் தெரிஞ்சால் ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா லாஸ்ட்டாக வந்து உங்கள் ஸ்கோரிங்கை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், ஆற்றுணா வேண்டுவதில் என்ற வரி கொண்ட பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பி பழமொழி நானூறு. செகண்ட் கொஸ்டின், நாலடியாருக்கு இணையான நூல் என அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் சி பழமொழி நானூறு. தேர்ட் கொஸ்டின், பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் ஏ முப்பத்தி நான்கு. கொஷின் நம்பர் ஃபோர், கட்டுச்சோறு என்பது கீழ்கண்ட எந்த காலத்தின் பெயராகும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ இந்த காலம். கொஷின் நம்பர் ஃபைவ், பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ள பழமொழிகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் ஏ நானூறு. கொஷின் நம்பர் சிக்ஸ், தொல்காப்பியர் அவர்கள் பழமொழி என்ற சொல்லை கீழ்கண்டவற்றில் எவ்வாறாக கூறுகிறார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ முதுச்சொல். கொஷின் நம்பர் செவன், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என தொடங்கும் பாடலானது பழமொழி நானூறு நூலில் கீழ்கண்ட எந்த தலைப்பில் உள்ள தொகுப்பில் அமைந்துள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி கல்வி. கொஷின் நம்பர் எயிட், பதினொன் கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்றை மிகுதியாக கூறும் நூல் எது? ஆன்சர் ஏ பழமொழி நானூறு. கொஷின் நம்பர் நைன், ஆற்றுணா வேண்டுவதில் என முடியும் பாடலானது கீழ்கண்ட எந்த சிறப்பை விளக்குகிறது? ஆன்சர் டி கல்வியின் சிறப்பை. கொஷின் நம்பர் டென், பழமொழி நானூறு நூலில் உள்ள பாடல்களில் ஒவ்வொரு பாடலின் எத்தனையாவது அடியானது பழமொழி கொண்டு அமைகிறது? ஆன்சர் டி நான்காம் அடி. நண்பர்களே, இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இது மாதிரி வந்து வீடியோ பதிவு வந்து பார்த்து நம்ம நெக்ஸ்ட் என்ன டாபிக் வந்து பார்க்கலாம்னா முதுமொழி வந்து நெக்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி தான்.